ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க, ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுபது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நானூற்றி எண்பது, எழுநூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறநூறு, தொள்ளாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஆறாயிரம், ஒம்பதாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் வந்து இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுபத்தி மூணு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, தொண்ணூத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி எண்ணூறு, எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்புறம் தொ தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ப பதினோரு லட்சத்தி எழுநூ ஏழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரத்தி ஐநூறு, ஒம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோடது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு எண்பத்தி நாலாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத் அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூறு, பதினேழாயிரத்தி நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறமே இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வெள்ளியோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி இரு நூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். அப்புறமே இந்த சேனலுக்கு வந்து புதுசு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.